வணக்கம். டெல்லியில் கடந்த நவம்பர் 11ஆம் தேதி செங்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் ஒன்றாவது நுழைவு வாயிலில் மாலை 6:52 மணிக்கு ஹுண்டாய் i20 car வெடித்து 13 பேர் பலியானது. 20 பேர்கிட்ட காயங்கள் ஏற்பட்டு இப்போ இன்னமும் சிகிச்சையில் இருக்காங்க. சீக்கிரமே அவங்க வந்து நலம் பெறணும் அப்படின்னு சொல்லி பல பேர் இறைவனை வந்து பிரார்த்திக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்களுக்கான சிகிச்சை எல்லாம் போயிட்டு இருக்கு. அதை தாண்டி அங்கே உயிர் சேதம் இவ்வளோ ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நிறைய பொருட்சேதங்களும் ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்கக்கூடிய மின்சார வாகனங்களாக இருக்கட்டும், பல கார்ஸ், பல டூ வீலர்ஸ், இது எல்லாமே கூட இந்த பிளாஸ்டில் பற்றி எரிஞ்சிருக்கு. இவ்வளவு சேதங்களை இந்த நிகழ்வு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அதை தொடர்ந்து இந்த குற்றவாளிகளை தேடக்கூடிய ஒரு தீவிரமான ஒரு விசாரணையில் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் ஈடுபட்டாங்க. NIA தேசிய புலனாய்வு குழு அதிகாரிகள் இன்னமும் வந்து பல விஷயங்களை வந்து அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. டெல்லி போலீஸாரும் ஒரு பக்கம் தீவிர விசாரணையில் வந்து இருக்கும்போது ஃபர்ஸ்ட் முதல் கட்ட விசாரணையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், ஜம்மு காஷ்மீர் போலீஸ் வந்து புல்வாமா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உமர் உன் நபி அப்படிங்கிற அந்த ஒரு ஆளை வந்து பிடிக்கிறாங்க. அந்த உமர் உன் நபி அப்படிங்கிற ஆள் வந்து ஒரு மருத்துவர். பாருங்க, இப்போ ரொம்ப வறுமையில் அடிபட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க தான் அந்த மாதிரி தீவிரவாதத்தில் ஈடுபடுவாங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு படித்த மருத்துவர்கள்னு சொல்லிக்கக்கூடியவங்களே இந்த வேலையை பார்த்துருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி எல்லாருக்குமே, உலகம் முழுக்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இதுல உமர் உன் நபி அப்படிங்கிற அந்த ஆளு, இந்த டாக்டரு, ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத் யூனிவர்சிட்டியில வேலை பார்க்கக்கூடியவர். இந்த ஆளுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவரும் அதே யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்கக்கூடியவர். அவருடைய பேரு டாக்டர் முஜாமில். இப்போ உமர் வந்து போலீஸ்கிட்ட வந்து சிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறாரு, அந்த வெடிமருந்து எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய காரை தற்கொலைப்படையா தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, அந்த வெடிமருந்து எல்லாத்தையும் வெடிக்க வச்சு இவரும் செத்து அவ்வளோ பேர் இறக்கிறதுக்கும் காரணமாகி அந்த கார் குண்டை வெடிக்க வச்சுட்டார். உமரும் செத்தாச்சு. இப்போ அந்த உமருக்கு காரை யார் கொடுத்தான்னு ஒன்று இருக்குல்ல, அந்த காரை கொடுத்தது யார் அப்படின்னா காஷ்மீரை சேர்ந்த அமீர் ரஷீத் அலி. அந்த அமீர் ரஷீத் அலி தன்னால டெல்லியில பதுங்கி இருந்திருக்காப்புல. இப்ப வெற்றிகரமா NIA அதிகாரிகள் அமீர் ரஷீத் அலியை பிடிச்சிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் குஜராத்ல ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய நௌகாம் காவல் நிலையம், அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல கிட்டத்தட்ட அங்க ஒரு 11 பேர் வந்து இறந்திருக்காங்க. எதுல அப்படின்னா அந்த வெடிமருந்து பொருட்கள் எல்லாத்தையும் பரிசோதனை செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய ஃபாரன்சிக் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்களா, தடயவியல் நிபுணர்கள், இவங்கெல்லாம் பரிசோதிக்கும் போது அங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ல இருந்து அந்த தடயவியல் நிபுணர்கள்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து இவ்வளவு பேர் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் அங்க இறந்திருக்காங்க. அங்க ஒரு 30 பேருக்கு மேல ரொம்ப படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இப்ப இந்த காரை கொடுத்த அமீர் ரஷீத் அலியை கைது பண்ணியிருக்காங்க. இதை அடுத்து இன்னும் பல உண்மைகள் இதுல வந்து வெளிவரும் அப்படிங்கிறத எல்லாருமே நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா இதற்கு பிறகு இது மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்கவே கூடாது. இது எல்லாத்துக்கும் இது ஒரு முடிவா இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருமே வேண்டக்கூடியது. அடுத்தடுத்த தகவல்களை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுப்போம். நன்றி.